ருத்ரன் பிளஸ் அக்ஷ என்ற இரு வார்த்தைகளில் இருந்து உண்டானதே rudhraksham என்ற சொல்லாகும். ருத்ரன் என்பது சிவனையும் அக்ஷ என்பது கண்களையும் குறிக்கக்கூடியதாகும். கடவுள்களுக்கு எல்லாம் கடவுளாக போற்றப்படும் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் பல காலம் மூழ்கியிருந்தார். நீண்ட காலத்திற்கு பிறகு அவர் கண்களை திறந்தபோது அவரது கண்களிலிருந்து வழிந்த நீர்த்துளிகள் பூமியில் விழுந்தது. இந்த துளிகள் விருட்சமாக வளரத் துவங்கின. இவற்றையே நாம் ருத்ராட்ச மரங்கள் என்கிறோம். ருத்ராட்ச மரத்திலிருந்து முளைத்த காய்கள் முதிர்ந்து புனிதமான ருத்ராட்ச விதைகளாயின. இந்த ருத்ராட்சங்கள் எம்பெருமான் ஈசனின் கருணையாக கருதப்படுகின்றன. இறைவனின் கண்ணீர் துளிகள் பூமியில் மரமாக முளைத்ததால் ருத்ராட்ச விதைகள் தெய்வீக சக்திக்கும் பூமிக்கும் இடையே பந்தத்தை உருவாக்கும் புனித பொருளாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ருத்ராட்சமும் ஆன்மீக சக்தி, தூய்மை, அமைதி, ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ருத்ராட்ச வடிவில் சிவனே நம்முடன் இருப்பதாக அடியார்கள் கருதுகிறார்கள். சிவபெருமான் தன்னை பொன்னால் அலங்கரிக்காமல் rudhraksham கொண்டு அலங்கரித்துள்ளார் என்றால் அதன் மகத்துவம் அதிகமாகத்தானே இருக்கும். rudhraksham அணிவதால் சிவபெருமானின் அருள் கிடைப்பதாக நம்பப்படுகிறது. rudhraksham அணிபவர்களின் மகிமை பற்றி தேவி பாகவதம், சிவ புராணம், சிவ ஆகமங்களில் மிக உயர்வாக கூறப்பட்டுள்ளது. இரத்த அழுத்தத்தை சீராக்கி மன அமைதி, சுறுசுறுப்பு, உடல் ஆரோக்கியத்தை rudhraksham கொடுக்கின்றது. rudhraksham அணிவதால் எத்தகைய தீவினைகளும் தோஷங்களும் நெருங்க முடியாமல் எப்போதும் பாதுகாப்பு கிடைக்கும். ருத்ராட்சத்தை அணிந்தவர் சிவபெருமானைப் போலவே 33 கோடி தேவர்களாலும் வணங்கப்படுவார். உயிர் பிரியும் நேரத்தில் ருத்ராட்சத்தை யார் அணிந்திருந்தாலும் அவர் இறந்த பின் ருத்ரலோகத்தை அடைவார். எவ்வளவு பாவியாக இருந்தாலும் சண்டாளனாக இருந்தாலும் ருத்ரனுக்கு இணையாவார். அனைத்து மந்திரங்களை கூறுவதன் மூலமும் விரதங்களை கடைபிடிப்பதன் மூலமும் அடைகின்ற பலனை ஒருவர் ருத்ராட்சத்தை அணிவதன் மூலம் பெற முடியும். ருத்ராட்ச மாலையை அணிந்தவரது 21 தலைமுறையினரும் பாவங்களில் இருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடைவார்கள். ருத்ராட்சத்தை தலையில் வைத்து நீராடுகையில் கங்கையில் நீராடியதை விட அதிக புண்ணியம் கிடைக்கும். கவனம் மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க, தன்னம்பிக்கையை அதிகரிக்க, வாழ்க்கையில் வெற்றி பெற உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. rudhraksham அணிவதால் கிடைக்கும் நன்மைகள் நபரை பொறுத்து மாறுபடலாம். rudhraksham அணிவதற்கு முன் சரியான ருத்ராட்சத்தை தேர்ந்தெடுப்பது மற்றும் அதை எவ்வாறு அணிவது என்பதை பற்றி அறிந்து கொள்வது முக்கியம். ருத்ராட்சத்தை எந்த வயதினரும் ஆண் பெண் என்ற பேதமில்லாமல் யார் வேண்டுமானாலும் அணியலாம்.
ருத்ராட்சம் அணிவதால் உடலும் மனமும் தூய்மையாகி சுவாசம் சுத்தமாகும். உடலிலுள்ள 7 சக்கரங்களின் இயக்கமும் சீராகும். ஒவ்வொரு முக ருத்ராட்சமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு உகந்ததாகும். இவற்றை தெரிந்து கொண்டு அணிவதால் ருத்ராட்சத்தை அணிவதன் முழு பலத்தையும் பெற முடியும். ருத்ராட்சத்தில் உள்ள கோடுகளை முகம் என கூறுகின்றோம். 5 கோடுகள் இருந்தால் 5 முக ருத்ராட்சம், 6 கோடுகள் இருந்தால் 6 முக ருத்ராட்சம். மொத்தம் 1 முதல் 21 முக ருத்ராட்சங்கள் வரை உள்ளன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விசேஷ பலன்களை தரக்கூடியது. ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் சிவபெருமானுக்கு உரியதாகவும், இரு முக ருத்ராட்சம் அர்த்தநாரீஸ்வரருக்கும், 3 முக ருத்ராட்சம் அக்னிக்கும், 4 முக ருத்ராட்சம் பிரம்மாவுக்கும், 5 முக ருத்ராட்சம் காலாக்னிக்கும், 6 முக ருத்ராட்சம் முருகப்பெருமானுக்கு, 7 முக ருத்ராட்சம் காமதேவருக்கும், 8 முக ருத்ராட்சம் விநாயகருக்கும், 9 முக ருத்ராட்சம் பைரவருக்கும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு முகம் மிகவும் அரிதாக கிடைப்பது ஒரு முக ருத்ராட்சம், ஏக முக ருத்ராட்சம். மோட்சம் தரக்கூடிய அளவு சக்தி வாய்ந்தது. அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்கள் அணிய உகந்தது. 2 முக ருத்ராட்சம் சிவன் சக்தி இணைந்த ருத்ராட்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த இருமுக ருத்ராட்சம் பாவத்தை நீக்கவல்ல இந்த ருத்ராட்சம் ஆண் பெண் என இருவர் தம்பதியராக ஒரு நிலை அடைவதைப் போல ஒரு நிலைத்தன்மை அடைய மிகவும் உகந்தது. 3 முகம் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை ஆளும் கோளாக செவ்வாய் பகவான் உள்ளார். எரியும் தீயில் எதை தன்னுள் போட்டாலும் எரிந்து அது தூய்மையாக இருப்பது போல இதை அணியும் நபர் வாழ்வில் இருக்கும் அனைத்து தவறுகளிலிருந்தும் விலகி தூய்மை நிலையடைவார். 4 முக ருத்ராட்சத்தை ஆளக்கூடியவர் புதன் பகவான். பிரம்மதேவரை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனை அணிபவர் ஆக்க சக்தியை பெறுவார். தன்னுள் இருக்கும் புத்தி கூர்மை, திறமை, சாதுரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். இதனை தங்களின் வலது கையில் கட்டினால் மிக சிறப்பானது. எந்த போட்டியாளரோ எதிரியோ அவர் முன் நிற்க முடியாது. இப்படிப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த ருத்ராட்சம் வாங்கி அணிய பலருக்கும் மிகவும் ஆசையாக உந்துதலாக இருக்கும். ஆனால் தற்போதுள்ள வணிக சந்தையில் அனைத்தையும் வியாபார ரீதியாக பார்க்கத் தொடங்கிவிட்டதால் பல இடங்களில் போலியான ருத்ராட்சம்தான் கிடைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் 5 மற்றும் 6 முக ருத்ராட்சம் தவிர மற்ற ருத்ராட்சங்கள் குறைவான அளவே கிடைப்பதால் அவற்றில் பெரும்பாலும் போலியானதாகவே கடைகளிலோ சில இடங்களில் தெருவோரங்களிலோ விற்கப்படுகின்றது. 5 அல்லது 6 முக ருத்ராட்சங்களைத் தவிர 1, 2, 3 முகங்கள் கொண்ட ருத்ராட்சங்கள் மிக அரிதாகவே கிடைக்கின்றன. இதனால் இதன் விலையும் மிக அதிகமாக உள்ளன.
ஒரு முக rudhraksham சந்திரபிறை வடிவில் தான் இருக்கும். ஆனால் சிலர் 5 அல்லது 6 முக ருத்ராட்சத்தை உடைத்து அதை சில பசைகளை கொண்டு ஒரு முகம் அல்லது இருமுக ருத்ராட்சத்தைப் போல மாற்றி போலியான ருத்ராட்சத்தை விற்று வருகின்றனர். நமக்கும் அதை உண்மையான rudhraksham தானா என கண்டுபிடிக்க தெரியாதால் அதை வாங்கி ஏமாந்து வருகின்றோம். சிலர் உண்மையான rudhraksham என நம்ப வைக்க 2 செபு காசுகள் எடுத்து அதனிடையே rudhraksham வைத்தால் சுற்றும் என நம்ப வைக்கின்றனர். ஆனால் rudhraksham மட்டுமல்ல, ஒரு கோலி குண்டு அல்லது இரும்பு குண்டு எடுத்து அப்படி வைத்தால் கூட சுற்றும். அது செப்பு காசுகளின் தன்மையே தவிர ருத்ராட்சத்தின் தன்மை கிடையாது. அதேபோல் rudhraksham ஒரு தண்ணீர் உள்ள டம்ளரில் போட்டால் மூழ்கும் என நம்ப வைக்கின்றனர். ஆனால் அதுவும் உண்மை என நம்ப முடியாது. சில உண்மையான ருத்ராட்சங்கள் தண்ணீரில் மூழ்கவும் செய்யும், மிதக்கவும் செய்கின்றன. பல இடங்களில் rudhraksham காம்போடு ஒட்டியிருப்பது போன்று விற்று வருகின்றனர். ஆனால் ருத்ராட்சமோ ஒரு நவாப்பழம் போன்ற பழத்தில் கொட்டை இருப்பது போலதான் ருத்ராட்சமும் விளைகின்றது. அதனால் அது காம்புடன் ஒட்டி இருப்பது கிடையாது. வியாபாரத்திற்காகவும் வாங்குபவரை நம்ப வைப்பதற்காகவும் தான் இப்படி சிலர் ஏமாற்றி வருகின்றனர். ஏழுமுக rudhraksham லட்சுமி கடாட்சம் வாய்ந்தது என்பதால் அதை வாங்க அதிகம் முயற்சிக்கின்றனர். அதனால் 5 அல்லது 6 முக ருத்ராட்சத்தில் கோடுகள் போட்டு விற்கின்றனர். இதை அறிய அவர்கள் கோடு நேராக போட்டிருப்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் கௌரிசங்கர் ருத்ராட்சத்தை 2 ருத்ராட்சத்தை சேர்த்து ஒட்டி விற்பனை செய்தும் வருகின்றனர். அதை நன்றாக கூர்ந்து பார்த்து வாங்குவது சிறந்தது. சில ருத்ராட்சங்கள் ஃபைபர் எனும் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரே உருண்டையாக பார்க்க மிக அழகாக கோடுகள் ஒரே மாதிரியாக இருந்தால் போலியாக இருக்கலாம். ஏனெனில் அச்சில் வைத்து செய்யப்பட்ட பிளாஸ்டிக் ருத்ராட்சங்கள் கோடுகளும் ஒரே மாதிரியாக இருக்க அதிக வாய்ப்புள்ளதால் அதை நன்கு பார்த்து வாங்குவது நன்று. இயற்கை மற்றும் செயற்கை ரத்தினப் பொருட்களை கையாளும் விஞ்ஞானமான ரத்தினவியல் அல்லது கனிப்பொருளியல் துறை உள்ள பல கல்லூரிகள் மற்றும் ரத்தினக்கல் rudhraksham சோதனை செய்யும் சில தனியார் சோதனை கூடங்கள் உள்ளன. அவற்றில் ரத்தினங்களும் ருத்ராட்சமும் உண்மையானதா அல்லது போலியானதா என்பதை கண்டறிய கல்வி ரீதியாக பயிற்சி பெற்ற ரத்தினவியலாளர்கள் சோதனை செய்து வழங்கவும் செய்கின்றனர். பல இடங்களில் அவர்களே விற்பனை செய்யவும் செய்கின்றனர். இவர்கள் கொடுக்கும் ரத்தினம் மற்றும் rudhraksham 100% உண்மையானது என்ற சான்றிதழுடன் நம்பகத்தன்மையுடன் கொடுக்கின்றனர். rudhraksham அணிவதற்கான சிறந்த நேரம் ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கும் நாட்கள் திங்கள் கிழமை, சனிக்கிழமை, பௌர்ணமி, சிவராத்திரி, பிரதோஷம். பொதுவாகவே ருத்ராட்சத்திற்கு தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை உண்டு என்பதால் ருத்ராட்சத்தை கையில் வைத்துக் கொண்டு சொல்லப்படும் மந்திர ஜபம் மற்றும் முன்வைக்கப்படும் பிரார்த்தனைக்கு பல மடங்கு பலனுண்டு. ருத்ராட்சத்தை சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, சிவ பூஜை செய்யும் வேளைகளில் அணிவது மிக உன்னதமான பலனை தரும்.
ருத்ரமந்திர ஜபத்தின் போதும் ருத்ராபிஷேகத்தின் போதும் rudraksham அணிவது ஆன்மீக பலத்தை அதிகரிக்க செய்யும். சிவபெருமானின் கண்ணீரிலிருந்து உருவானதாக கூறப்படும் rudraksham இந்து மதத்தில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. சாஸ்திரங்கள் 38 வகையான ருத்ராட்சங்கள் இருப்பதாக கூறுகின்றன. ருத்ராட்சத்தை பார்ப்பதும் அணிவதும் மிகப்பெரிய புண்ணியமாக நம்பப்படுகின்றது. rudraksham அணிய வேண்டும் என்ற எண்ணமே புண்ணியம் செய்திருந்தால்தான் வரும்.